உலகத்தில் வாழுகின்ற எந்த மனிதனுக்கும் கவலை இல்லாமல் இல்லை, கவலை இருந்து கொண்டேதான் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க வேண்டுமோ, எந்த அளவுக்கு தடைகளை ஏற்படுத்த வேண்டுமோ, எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும், அந்த அளவுக்கு துன்பங்களை கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் சொத்துக்காக வேண்டியோ சுகத்துக்காக வேண்டியோ தான் இழந்த அந்த சொத்துக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்படவில்லை. எதற்காக கவலைப்பட்டார்கள்? சிரமப்படுகின்றவனும் துன்பப்படுகின்றவனும் கவலைப்படுகின்றவனும் மனிதனாக இருக்க முடியும். பிரச்சனைகள் வரும், கவலைகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனோ தைரியம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொன்னா பணத்தை அள்ளி கொடுப்பதில்லை. ஒரு மனிதன் நேசிக்கிறது அல்லாஹ் தஆலா துயரங்களை துன்பங்களை அள்ளி அள்ளி கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான வாக்கியத்தை நமக்கு சொல்லி தந்தாங்க. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன காலு இன்னக லரசூலுல்லாஹ் வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலுஹு வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஒருவனுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் நிலவட்டுமாக. அவனுடைய கருணையும் அன்பும் உலக தூதர் உத்தம போதகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றி வெற்றியடைந்த அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சீலர்களான சஹாபா பெருமக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், உலகத்தில் வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இஸ்லாமிய பெருமக்களின் மீது நிலவட்டுமாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் எந்த நோக்கத்திற்காக லட்சியத்திற்காக படைத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தையும் லட்சியத்தையும் குறிக்கோளாக கொண்டு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் தாலா நமக்கு தந்து, நாம் இறக்குகின்ற நேரத்திலே கலிமாவோடு இறந்து மறுமையிலே மகத்தான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடையக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தர வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், அல் ஹம்மு அஸ்பாபுஹு இலாஜுஹு, கவலையும் அதற்குண்டான நிவாரணமும். பொதுவாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் கவலை இருந்து கொண்டே இருக்கும். அந்த கவலைகள் சில காரணங்களால் மாறுபடுமே தவிர கவலைகள் என்ன செய்யாது, ஒருபோதும் மாறுபடாது. கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். கவலைகள் வருவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். இழப்புகள் இருக்கலாம், ஏதாவது இறப்புகள் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதுபோல நபிமார்களுக்கும் கவலைகள் ஏற்பட்டிருக்கின்றன. உலகத்தில் வாழ்கின்ற எந்த மனிதனுக்கும் கவலை இல்லாமல் இல்லை, கவலை இருந்து கொண்டேதான் இருக்கும். நபிமார்களுடைய கவலை என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த உலகத்திலே எந்த நோக்கத்திற்கு அனுப்பப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை தாங்கி மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது அந்த நபிமார்கள் என்ன செய்வார்கள்? கவலை கொள்வார்கள். நாம் இந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறோம், அவர்களுக்கு நல்ல வழியை காட்டுகிறோம், அவர்கள் பின்பற்ற மறுக்கிறார்களே, அவர்கள் ஏற்க ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார் என்று அந்த கவலை அந்த நபிமார்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், இருந்து கொண்டே இருந்தது. இந்த கவலை என்பது நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுவால் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களுக்கும் கவலை இருந்து கொண்டே இருந்தே இருந்தது. எல்லா நபிமார்களுக்கும் கவலை இருந்தது. என்ன கவலை? நம்முடைய நோக்கம் நிறைவேறவில்லையே, நாம் இந்த மக்களுக்கு பிரச்சாரத்தை எட்டி வைக்கிறோம், அந்த மக்கள் ஏற்க மறுக்கிறார்களே என்ற கவலை அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அல்லாஹு தாலா அதை பற்றி உண்டான வரலாறுகளை திருமறையின் மூலமாக நமக்கு நிறைய சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நபியாக வந்தார்கள். நபியாக வந்து தன்னுடைய மக்களுக்கு இறை போதனை எடுத்துச் சொன்னார்கள். அப்படி எடுத்துச் சொல்கின்ற பொழுது அவர்களுடைய சமூகமே அவர்களை பின்பற்ற மறுத்தது. விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய சில நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பல பேர்கள் அவர்களை மறுத்தார்கள். மறுத்ததோடு நின்றும் மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க வேண்டுமோ, எந்த அளவுக்கு தடைகளை ஏற்படுத்த வேண்டுமோ, எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும், அந்த அளவுக்கு துன்பங்களை கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிறந்த அந்த மண்ணிலே, அந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மண்ணிலே அவர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது இவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். இந்த எதிர்ப்புகளை எல்லாம் அவர்கள் தாங்கிக் கொண்டு என்ன செய்தார்கள்? பக்கத்தில் இருக்கின்ற தாய்ஃபு நகருக்கு சென்றார்கள். அந்த தாய்ஃபு நகர் மக்களாவது ஏற்றுக்கொள்வாரா என்று அந்த எண்ணத்தோடு, உயரிய சிந்தனையோடு என்ன செய்தார்கள்? தாய்ஃபுக்கு சென்றார்கள். அந்த தாய்ஃபு நகர்த்து மக்கள் என்ன செய்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போதனை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்தார்கள்? அவர்களை கல்லால் அடித்து அவர்களுக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்க வேண்டுமோ, எவ்வளவு துன்பங்களை கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு துன்பங்களையும் அந்த தாயிஃப் நகரத்து மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதை எமக்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அரல்து நஃப்சி அலா இப்னி அப்தில் யாலில், யாலில் என்ற அந்த கூட்டத்தாருக்கு நான் என்ன செய்தேன்? என்னை பற்றி அறிமுகப்படுத்தினேன். நான் இறைவனிடமிருந்து தூதராக வந்திருக்கிறேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கொண்டிருக்கிற கொள்கையிலிருந்து மாறுபட்டு இந்த ஒரே இறைவனாய் அல்லாஹுவை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே நீங்கள் செவிசாய்க்க வேண்டும், அவனுக்கு மட்டும் உங்களுடைய சிரங்களை தாழ்த்த வேண்டும் என்று அந்த மக்களுக்கு நான் என்ன செய்தேன்? இறை தூதராக வந்திருக்கிறேன் என்கின்ற செய்தியை அந்த மக்களுக்கு நான் எடுத்து சொன்னேன். பலம் ஜிஜிபினி இலாமா அறத்து, எந்த நோக்கத்தோடு அந்த மக்களிடத்திலே நான் வந்தேனோ அந்த மக்கள் என்ன செய்யவில்லை, எனக்கு பதிலளிக்கவில்லை. பதிலளிக்காதோடு நின்று விடாமல் என்ன செய்தார்? எனக்கு நோவினை தந்தார்கள், எனக்கு மிகப்பெரிய கொடுமைகளை அவர்கள் தந்தார்கள். அதையெல்லாம் தாங்கி நான் என்ன செய்தேன் சொல்கிறார்கள், ஃபந்தல குத்து, நான் நடந்து வந்தேன். வான மஹமூமுன் அலா வஜ்ஹி, என்னுடைய முகத்தின் மீது அப்படி கவலை தேய்ந்த முகத்தோடு நான் வந்து கொண்டிருந்தேன். ஃபலம் அஸ்தபிக், நான் திரும்பி பார்க்கவே இல்லை. இல்லா வான பி கர்னி சாலிப் என்ற இடம் வருகின்ற வரைக்கும் நான் என்ன செய்யல, திரும்பியே பார்க்கல, திரும்பி கூட பார்க்கல, அப்படியே கவலை தோய்ந்த முகத்தோடு வந்து கொண்டிருந்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் சொத்துக்காக வேண்டியோ சுகத்துக்காக வேண்டியோ தான் இழந்த அந்த சொத்துக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்படவில்லை. எதற்காக கவலைப்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய அந்த செய்தியை இந்த மக்களுக்கு சொல்கிறோம், இந்த மக்கள் ஏற்று ஏற்க மறுக்கிறார்களே, இந்த மக்கள் ஏற்க ஏற்ப ஏற்க மறுத்ததோடு மட்டுமல்லாமல் நமக்கு தடை போடுகிறாய் என்ற செய்தி தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகப்பெரிய கவலையாக இருந்தது. இந்த செய்தியை நாம் ஹதீஸிலே பார்க்கலாம். அப்போ எல்லா நபிமார்களுக்கும் இந்த உலகத்திலே சோதனையில் வந்தது. அந்த சோதனைகளை தாங்கி அவர்கள் கவலை கொண்டார்கள். ஆனால் அந்த கவலைக்குண்டான அத்தனை வெகுமதியும் யார் கொடுத்தா? அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் கொடுத்தான்.
இது நபிமார்களுக்கு உண்டான கவலையாக பார்க்கிறோம். மனிதர்களாகிய நாம் தனித்து வாழ்வதில்லை. குடும்பத்தோடு கோத்திரங்களாக குலங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மத்தியிலே இன்பம் துன்பங்கள் அப்படியே மாறிக்கொண்டே வரும். ஒரு மனிதனுக்கு, ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர்களும் கவலைப்படுவார்கள். அந்த குடும்பத்தில் அத்தனை பேர்கள் என்ன செய்வார்கள்? சிரமப்படுவார்கள். சிரமப்படுகின்றவனும் துன்பப்படுகின்றவனும் கவலைப்படுகின்றவனும் மனிதனாக இருக்க முடியும். உனக்கு வந்த துன்பத்துக்கு நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவன் மனிதனாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக, ஒரு சமூகமாக நாம் வாழ்கிறோம். அப்ப நமக்கு மத்தியிலே என்ன செய்யும்? பிரச்சனைகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், எல்லாம் மாறி மாறி இந்த உலகத்திலே வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி வந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு கவலைகள் வரத்தான் செய்யும். அந்த கவலைகள் எல்லாம் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதை விதியில் எழுதி வைத்திருக்கிறானோ எழுதி வைத்திருக்கிறானோ அந்த அடிப்படையில் அந்த கவலைகள் வந்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி நமக்கு சொல்கின்ற பொழுது எல்லா மனிதர்களுக்கும் துன்பங்கள் துயரங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அவர்களோடு சேர்ந்த அவர்கள் எந்த கொள்கையில் இருக்கிறாரோ அந்த கொள்கையுடைய தலைவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த கொள்கையுடைய தலைவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு என்ன செய்ய- செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, குந்து ஃபி கஸாத்தி, நான் ஒரு போரிலே கலந்து கொண்டிருந்தேன். ஃபசமிஅத்து அப்துல்லா இப்னு உபை என்கின்ற அந்த அபு அப்துல்லா இப்னு உபை என்ன செய்றான், எப்படி சொல்றான்னா, லா துன்ஃபிகு அலா மன் இன்த ரசூலுல்லாஹி ஹத்தா யன்ஃபல்லு மின் ஹவ்லிஹி. அதாவது அப்துல்லா இப்னு உபை சொல்கிறான், எப்படி சொல்றான், நீங்கள் என்ன செய்யாதீர்கள், இந்த அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கின்ற இந்த மக்களுக்கு நீங்கள் எந்த விதத்தில் உதவி செய்யாதீர்கள், ஒருபோதும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீர்கள், அவர்களுக்கு பண வர்த்த பணம் கொடுக்காதீர்கள், அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாது என்று அப்துல்லா இப்னு உபை என்ன செய்றான் சொல்றான். இதை யாரு கேட்கிறான்? ஸைத் இப்னு அர்க்கம் கேட்கிறான். மேலும் அவன் சொல்றான், உலவு ரஜாயினா மின் இந்திஹி, அவர்கள் நம்மளை விட்டு போகின்ற பொழுது, நாம் போகின்ற பொழுது, ல இஹ்ரிஜல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல், அவர்கள் கண்ணியமானவர்கள் அவர்களை விட தாழ்ந்தவர்களை வெளியேற்றி விடுவார்கள். ஆகவே என்ன செய்யாதீங்க, அவங்களுக்கு எந்த விதமான உதவி செய்யாதீங்க என்று அந்த அப்துல்லா இப்னு உபை என்ன சொல்றான். இதை யாரு கேட்கிறா? ஸைத் இப்னு அர்க்கம் கேட்கிறான். கேட்டு விட்டு வந்து செய்றாங்க, அவங்க சாச்சாட சொல்றாங்க, இப்படி அர்க்கம் அதாவது உபை இப்னு காபு சொல்றான். இதை என்ன செய்றாங்க, அவங்களுடைய ஸைத் இப்னு அர்க்கமுடைய அந்த சாச்சா வந்து என்ன செய்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி உங்களை பத்தி பேசிக்கிறாங்க, அங்க உங்களோடு சேர்ந்து இருக்கிறீங்க எந்த விதமான உதவி செய்யக்கூடாது, அவர்களுக்கு நீங்க எந்த ஹெல்ப்பும் செய்யக்கூடாதுன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அவனை கூப்பிட விடுறாங்க. கூப்பிட விட்டு நீ இப்படி தான் சொன்னியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அவன் சொல்றான், ஃபஹலஃபு மா காலு, அந்த மாதிரி நாங்கள் சொல்லவே இல்லை, நானும் சொல்லலை, என்னோடு சேர்ந்தவனும் சொல்லலை என்று சொல்லிவிட்டு அவன் சத்தியம் செய்கிறான். எப்படி செய்கிறான்? நான் ஒருபோதும் இப்படி சொல்லவே இல்லை என்று சத்தியம் சொல்கிறான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? ஃபஹத்தஸஹு, அவனை உண்மைப்படுத்தி விட்டார்கள். யாரை உண்மைப்படுத்திட்டாங்க? உபை இப்னு காபை உண்மைப்படுத்திட்டாங்க. இந்த செய்தியை சொன்ன அர்க்கம் அவர்கள் என்ன செய்தாங்க? பொய்மைப்படுத்திட்டாங்க. அப்போ இந்த அர்க்கம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை, கடுமையான கவலை. நாம ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் போய் சொல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம செய்தியை கேட்டுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு அவனை உண்மைப்படுத்திட்டாங்க, நம்மளை பொய்மைப்படுத்திட்டான்னு சொல்லி மிக கவலையோடு இருந்தார்கள். இந்த கவலையோடு என்ன செய்தாங்க? ஜெயித் இப்னு அர்க்கம் அல்லாஹ் தஆலா வீட்டிலே முடங்கி கிடந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான்? ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். எப்படி இறக்கி வைத்தான்னு சொன்னா, இதா ஜாக்கல் முனாஃபிகூன, முனாஃபிக் உங்களிடத்திலே வந்தால் எப்படி வருவாங்க? காலு இன்னக்கல் ரசூலுல்லாஹ், நாங்கள் நீங்கள் எல்லாம் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்கள் சத்தியம் செய்கிறோம், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல் சொல்கிறோம் என்று வருவார்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க இறை தூதரா என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்கிறான் நீங்க இறை தூதர், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. முனாஃபிக்குகள் வந்து நீங்கள் இறை தூதர் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எப்படி புரிந்து கொள்ளணும்? அவர்கள் முனாஃபிக்குகள், அவர்கள் ஒருபோது உண்மைக்கு மாற்றமாக என்ன செய்வார்? செயல்படுவார்கள். அவர் ஒருபோது உண்மையை சொல்ல மாட்டார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த அத்தியாயத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். இறக்கி வைத்த பிறகுதான் ஜெயித் அர்க்கம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த கவலை போனது. அப்போ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மக்களோடு மக்களாக வாழ்கின்ற மக்களுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டால், ஏதாவது துயரங்கள் ஏற்பட்டால் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு உண்டான நிவாரணத்தை தருகிறார் என்கின்ற அந்த செய்தியை என்ன செய்றோம் நாம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நாம இந்த குடும்பத்தோடு கோத்திரத்தோடு வாழ்கின்ற பொழுது நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம், இன்னல்கள் ஏற்படலாம், இழப்புகள் ஏற்பட, எல்லாத்தையும் என்ன செய்யணும்? தாங்கிக் கொள்ளுகின்ற மனப்பான்மை நமக்கு வேண்டும். நமக்கு இப்படி ஒன்று ஏற்பட்டு விட்டதே என்று சொல்லி கவலை தோய்ந்த முகத்தோடு ஓரத்திலே ஒதுங்கிவிடக்கூடாது. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திடமான தைரியம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இந்த தன்மை நமக்கு மட்டும்தான் இருக்குதே தவிர மற்றவர்களுக்கு ஒருபோதும் இருக்காது. ஏன்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன விதித்தானோ அதை தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமே நடக்காது. அல்லாஹ் நமக்கு எதை நாடி இருக்கிறானோ அதை தவிர இந்த உலகத்தில் யாரும் எதை நமக்கு செய்ய முடியாது என்கின்ற ஆணித்தரமான அந்த எண்ணமும் நம்பிக்கை நமக்கு இருக்கின்ற பொழுது எல்லா சோதனைகளும் நாம் தாங்கிக் கொண்டே இருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தன, எவ்வளவு சோதனைகள் வந்தன. அத்தனை சோதனைகளையும் அல்லாஹ்வுடைய தூதரின் இந்த உலகத்திலே தாங்கிதான் வாழ்ந்தார்கள். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் உலகத்திலே கிடையவே கிடையாது. கவலைகள் வரத்தான் செய்யும். அந்த கவலைகள் வந்துவிட்டது என்று கவலைப்படக்கூடாது. கவலை ஒரு பக்கத்தில் ஓரமாக வைத்து விட்டு அன்றாட நாம் என்ன நிகழ்வில் ஈடுபடுகிறோமோ, எந்த பிரச்சனை எதிர்கொள்கிறோமோ அதை தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டுமே தவிர கவலை வந்து விட்டதற்காக ஓய்ந்து ஒரு இடத்திலே ஒதுங்கிவிட்டால் நாம் அப்படி அமுங்கி போய்விடுவோம். அந்த நிலைமை மூமினுக்கு வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு அழகான எடுத்துக்காட்டு முன்னுதாரணம் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். தன்னுடைய மனைவிமார்களை பற்றி சொல்றாங்க ஒரு வாட்டி, அதாவது இன்ன அம்ரக்குன்ன மிம்மா இஹ்மினி பாதி, எனக்கு பின்னாடி நான் போன பின்னாடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் நான் அதிகமாக கவலைப்படுகிறேன். எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு சொன்னாக்கா, நம்முடைய மனைவிமார்களாக நான் போய்விட்டால் வேற ஒரு திருமணம் முடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஜக்காத்து பெறுவான், சதக்கா பெறுவான், எல்லாத்தையும் பெற்று வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மனைவிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போய்விட்டால் அவர்களுக்கு சதக்கா ஜக்காத் எதையுமே சாப்பிடக்கூடாது, மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது. இப்படி பல பிரச்சனைகள் யார் சந்தித்தார்? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் சந்தித்தார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு பின்னால், நான் போன பின்னால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நான் அதிகமாக கவலைப்படுகிறேன். என்றாலும் கூட ஒலை எஸ்பிர அலைக்குன்ன இல்ல சாபிரூன், பொறுமையாளர்களை தவிர யாருமே பொறுமையாக இருக்க முடியாது. அப்போ பொறுமை நீங்கள் காக்க வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதற்காக கவலையோடு இருந்து விடாமல் இபாதத்துகளிலே அல்லாஹ் வணங்கி வழிபடுவதிலே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டினார். அப்போ பிரச்சனைகள் வரும், கவலைகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனோ தைரியம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். சில பேருக்கு கோழையாக என்ன செய்வார்கள், மிகப்பெரிய பணக்காரனா இருப்பான், திடீர்னு பார்த்தா அவனுக்கு எல்லா சொத்துக்களும் அப்படியே லாஸ் ஆகி ஓஞ்சி ஒரு இடத்துல உட்கார்ந்துருவான். கடைசி எப்படி வந்து நான் தற்கொலை பண்ணிடுமான்னு வந்துடுவான். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே தற்கொலை பண்ணுவதற்கு இடமே இல்லை. தருவதும் அல்லாஹுதான், எடுப்பதும் அல்லாஹுதான் என்கின்ற மனோ தைரியம், அந்த எண்ணம் தூய்மையான எண்ணமிடத்திலே இருந்தால் சோதனைகள் வந்தாலும் தாங்கிக் கொள்கிறோம், இன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்கிறோம், எதை வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனோ தைரியம் நம்மிடத்திலே வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். அப்ப இதற்குண்டான நிவாரணம் என்ன? துன்பம் வருகிறது என்று சொன்னால் அந்த துன்பத்தை போக்குவதற்குண்டான நிவாரணம் என்ன என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான வழிகாட்டி இருக்கார். சொல்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, குந்து அஹ்தமு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரின் பணியாளனாக இருந்திருக்கிறேன். ஃபகுந்து அஸ்மஉஹு கஸீரன் யகூல், அவர்கள் அதிகமாக சொல்வார். எப்படி சொல்வார்கள்? அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன், துக்கத்திலிருந்து கவலையிலிருந்து உன்னிடத்தில் என்ன பாதுகாப்பு தேடுகிறேன். வல் அஜிசி வல் கசல், அதாவது சோம்பேறித்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடு. அப்ப இதில் பாருங்க, இன்பம் துன்பம் எது வந்தாலும் யார்கிட்ட கேட்கணுமா? அல்லாஹ் இடத்துல போய் கேட்கணுமா? ஓரமா ஒதுங்கி கிடக்க சொல்லலை.
தருகின்றது யார்? அல்லாஹ் தருகிறான். அப்ப அல்லாஹ் தருகின்ற எல்லா சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான்? தருகிறவருக்கு காத்திருக்கிறான். அப்படியே தராமல் போனாலும், இந்த உலகத்திலே துன்பமே வாழ்க்கையாக போனாலும் மறுமையில் அதற்குண்டான பிரதிபலன் ரெட்டிப்பாக பன்மடங்காக கிடைக்கும். என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான்னு சொன்னா பணத்தை அள்ளி கொடுப்பதில்லை ஒரு மனிதன் நேசிக்கிறது. அல்லாஹ் தஆலா துயரங்களை துன்பங்களை அள்ளி அள்ளி கொடுப்பான், சோதனைகளை அப்படியே கட்டவிழ்த்து விடுவான். எல்லாத்தையும் அவன் தாங்குறானா, இவன் அதையெல்லாம் பொறுத்து கொள்கிறான் என்று அல்லாஹ் சோதிப்பான். அப்ப எல்லா சோதனையிலையும் எவன் ஒருவன் ஈமானை இழக்காமல் நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றானோ அப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்று அதற்குண்டான வெகுமதியை இங்கேயும் கொடுப்பான். அப்படி கொடுக்காமல் போனால் மறுமையிலே கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். அது மட்டுமில்லாம அல்லாஹ்வுடைய தூரத்தில் ஒரு மனிதன் வந்து கேட்கிறார். எப்படி கேட்கிறான்னு சொன்னா, ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கைஃபா அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி, என்னுடைய என்னுடைய இறைவனிடத்தில் நான் பிரார்த்திக்க வேண்டும் என்று சொன்னா எப்படி பிரார்த்திக்கலாம், அதை சொல்லி தாங்களேன்னு சொல்லி கேட்கிறாரு. பிரார்த்தனைனா பல பிரார்த்தனைகள் இருக்குது. என் இஷ்டத்துக்கு நான் செய்யறதுக்கு நான் விரும்பலை, நீங்க எனக்கு ஒரு பிரார்த்தனை சொல்லி தாருங்க, அதை நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன்னு சொல்லி யார் செய்றா? ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல், நீ சொல்லு, அல்லாஹும்ம இறைவா, இக்ஃபிர்லி, என்னை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, எனக்கு நீ கிருபை காட்டுவாயாக, வர்சுக்னி, எனக்கு வாழ்வாதாரம் தருவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தாங்க, இந்த விஷயத்தை சொன்னாங்க. இந்த விஷயத்தில் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. மன்னிப்பு இருக்குது, கிருபை இருக்குது, வாஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை ஆபியத்து இருக்குது, வர்சுக்னி இறைவனத்திலே வாழ்வார்த்தைக்கு நாலு விஷயங்கள் இருக்கு. அப்ப ரெண்டு விஷயம் துன்யாக்கு, ரெண்டு விஷயம் ஆகிரத்துக்கு. இந்த நாலு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். எஜ்மா அசாபிஹு இல்லல் இப்ஹாம், அதாவது நாலு விஷயத்தை ஒரு விரலை மட்டும் அடங்கி நாலு விஷயத்தை சொல்லி சொல்றாங்க. ஃபைன்ன ஹாவுலாயி தஜ்முலக்க துன்யாக்க வாகிரத்தக்க, இந்த நாளும் உனக்கு துன்யாவுக்கும் போதுமானது, மறுமைக்கும் போதுமானது. அப்ப நிவாரணம் என்ன? நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் வேற வேற முயற்சிகளுக்கு போகாமல், நம்முடைய உழைப்பை கைவிட்டு விடாமல், நம்முடைய முயற்சியை கைவிட்டு விடாமல், இறைவா எதை தந்தாலும் தாங்கிக் கொள்ள நான் தயாராக இருக்கேன் என்று சொல்லி அந்த த மன தைரியத்தோடு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிற அந்த கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமை மட்டும் என்ன செய்வது, ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அந்த கடமை கடமையை விட்டு மனம் சோர்ந்து நாம் போய்விட்டோம்னு சொன்னால் நாம் அப்படி அமுங்கி போய்விடுவோம். அந்த மாதிரி ஒரு மூமின் இருக்கக்கூடாது. மூமின் எப்படி இருக்க வேண்டுமாம்? எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய தைரியமான மனிதனாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் முழுமையாக அல்லாஹ்வை நம்பியிருக்கோம். மற்ற மற்ற மதங்கள் உள்ளவங்க பாருங்க, உயர்ந்த இடத்துல இருப்பான், திடீர்னு கீழே வந்தால் என்ன செய்வான்? தற்கொலை பண்ணிக்குவான். கடன் தொல்லையினால தற்கொலை பண்ணிக்குவான். சொத்து போய்விட்டதுன்னு தற்கொலை பண்ணிக்குவான். தற்கொலை பண்ணக்கூடிய அந்த செயல் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை என்பதற்கு காரணம் என்ன? அதிகமாக நிகழாமல் போவதற்கு காரணம் என்ன? அவன் முழுமையாக அல்லாஹ்வை நம்பி இருக்கிறான். எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனோதைரியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான் என்கிற நம்பிக்கையோடு இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்ய நமக்கு இதெல்லாம் இப்போ இன்னொன்று பாருங்க, எந்த ஒரு சோதனையுமே அது கடந்து போய்கிட்டே தான் இருக்கும்.
மகிழ்ச்சி வந்தால் எப்படி நாம கடந்து போகிறோமோ அதை போல துன்பம் வந்தாலும் கடந்து போகணும். இப்படி ஒரு நகல் நடந்து போச்சே, குடும்பத்தில் முக்கியமான ஒருத்தர் போயிட்டாரு, இவ்வளவு தூரம் கட்டி காத்த பொருள் நம்ம விட்டு போயிட்டுன்னு சொல்லி அப்படி ஓய்ந்து போய்விடக்கூடாது. எல்லாம் நம்மளை விட்டு கடந்து போகும். வாழ்க்கைன்னு சொன்னால் இன்பம் துன்பம் மேடு பள்ளம் எல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடியதான் உண்மையான மூமினாக இருக்க முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான வாக்கியத்தை நமக்கு சொல்லி தந்தாங்க. என்ன வாக்கியம் சொன்னாங்க? வலைஸ தாலிகல், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்ன அதாவது அஜபல் அம்ரில் மூமினி, மூமினிக்கு ஏற்படக்கூடிய எல்லா விஷயமுமே ஆச்சரியமா இருக்குது. ஒரு மூமின் இருக்கான்ல, அந்த மூமினுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விஷயமே ஆச்சரியமா இருக்கிறது. ஏன்னு சொன்னா இன்ன அம்ரவு குல்லஹு ஹைர், அவனுக்கு ஏற்படுகிற அத்தனையுமே நல்லதுதான், கெட்டதே வரப்போறதில்லை. அவனுக்கு ஏற்படுகிற அத்தனையுமே நல்லதுதான். நம்முடைய பார்வையில் அது கெட்டதாக தெரியலாம், நம்முடைய பார்வையில் நமக்கு அது முரணாக தெரியலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே அந்த மனிதன் நடந்து கொண்ட அந்த முறையை வைத்து எல்லாமே அவனுக்கு நல்லதாக அமைந்து விடும். எப்படி சொல்றாங்க பாருங்க, வலைஸ தாலிக லிஅஹதி இல்லால் மூமின், இது போன்ற ஒரு நிகழ்வு மூமினை தவிர வேற யாருக்கும் நடக்காது, மூமினுக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது. அதனால் அது ஆச்சரியத்திற்குரிய செய்தி. என்ன, இதா அசாபத்துக்கு சர்ரா, அவனுக்கு ஒரு சந்தோஷமா நிகழ்ச்சி ஏற்பட்டா உடனே அப்படியே குதியோ குதி குதிக்க மாட்டான். அவனுக்கு ஒரு சந்தோஷம் நடந்தா உடனே தண்ணியை தண்ணி பாட்டி அந்த பாட்டி அப்படிலாம் வச்சு போக மாட்டான். அவனுக்கு ஒரு வாழ்க்கையில் நல்லது நடந்தா என்ன செய்வான்? இறைவா எனக்கு நீ தந்தாயே, உனக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். நன்றி செலுத்துகின்ற பொழுது அது அவனுக்கு நல்லதாக மாறிவிடுகிறது. அப்படி இருமாப்பா போகல, தான் தோணித்தனமா செயல்படலை. என்ன செய்யறான்? பொறுமை கொள்றான். இறைவன் எனக்கு தந்திருக்கிறான், அவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் செயல்பட்டு என்ன செய்கிறான்? இறைவனுக்கு நன்றி செலுகிறான். ஃபகான ஹைரல், அது அவனுக்கு நல்லதாக முடிந்து விடுகிறது. அடுத்தபடியாக சொல்றாங்க, இதா அசாபத்து லர்ரா, அவனுக்கு ஒரு கேடு ஏற்பட்டால் அந்த சந்தோஷம் அப்படி இருந்துகிட்டு இருக்கும், திடீர்னு அந்த சந்தோஷம் அப்படி போயிடும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வு, நல்ல வருமானம் எல்லாம் வந்து சுகபோகமாக இருப்பான். திடீர்னு குடும்பத்தில் யாராவது ஒரு இழப்பு ஏற்பட்டுரும், யாராவது உயிர் போய்விடும், அல்லது சொத்து போயிடும். அப்படி போய்விட்டதுன்னு சொன்னால் உடனே அப்படி நமக்கு இப்படி போய்விட்டதே, நான் அல்லாஹ்க்கு என்ன செய்தேன், அல்லாஹ்க்கு செய்ய வேண்டியதான் கடமையான சரியான செய்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ்க்கு மேலே கோவப்படாமல் அல்லாஹ்வை வெறுக்காமல் எவன் பொறுமையோடு இருக்கிறானோ அந்த பொறுமை கான ஹைரல், அது அவனுக்கு நல்லதாக மாறிவிடுகிறது. அப்போ உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இன்பம் துன்பம் எல்லாமே வந்து போகக்கூடிய ஒன்றுதான். அதையெல்லாம் தாங்கிதான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்படி தாங்கி வாழக்கூடிய மனிதர்கள் தான் அந்த கவலை வென்றெடுப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த கவலை கவலையாகவே இருக்கும். அதனால் நமக்கு வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் பெற முடியாது. துன்யா என்று சொன்னால் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள மனிதர்களாக, தாங்கிக் கொள்ளக்கூடிய மனிதர்களாக வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா என்னை உங்களை ஆக்கிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாரக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ முதலாவது jummaவிலே நமக்கு ஏற்படக்கூடிய கவலை, அந்த கவலையை போக்கக்கூடியதுக்குண்டான நிவாரணத்தை பார்த்தோம். இன்னும் சில செய்திகளை பார்க்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலை பார்த்து சொன்னார்கள், யா பிலால் அக்மி சலாத்த, தொழுகை நீ நிலைநாட்டு, அருகினா பிகா, அதை கொண்டு நீ சந்தோஷம் பெறு என்று சொன்னார்கள். பிலாலுக்கு அந்த வார்த்தை சொல்வதற்கு காரணம், பிலாலுடைய வரலாறை பற்றி நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவ்வளவு கொடுமைகளை தாங்கிக் கொண்டார்கள், அவ்வளவு கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவ்வளவு கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டும் கூட அந்த ஈமானை அவர்கள் சில இழக்கவில்லை. ஈமானை பலமாக பிடித்திருந்தார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீ என்ன செய், தொழுகையை அதிகமாக நீ தொழு, உனக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு நிவாரணமாக அது என்ன செய்ய அமையும். அது மட்டுமல்லாமல் அந்த தொழுகையை தொழுவதன் மூலமாக நீ என்ன செய், அல்லாஹ்விடத்தில் என்ன செய், சந்தோஷத்தை பெறு என்று பிலால் அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்ப இதனுடைய நமக்கு பொருள் என்னன்னு சொன்னா, நமக்கு சோதனை வந்தா உடனே ஒதுங்கி எங்கேயும் போயிடக்கூடாது. யார்கிட்ட வரணும்? அல்லாஹ் இடத்துல வரணும். யா அல்லாஹ், எனக்கு இப்படி ஒன்று ஏற்பட்டிருக்குது, காலையில் ஏற்பட்டுச்சா லுஹருக்கு வா, பள்ளிவாசலுக்கு வா, கையே தொழு, அல்லாஹ் இடத்துல கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு இப்படி என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் குடும்பத்தில் உள்ளவங்க உடம்பு சரியில்லை, இப்படி எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையை கொடு என்று என்ன இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீ முறையிடு. கவலையோடு இருந்து விடாதே. அந்த கவலையோடு இருந்தால் அது உனக்கு மிக பிரச்சனையாக மனோ குழப்பம் வருவதற்கு ஆளாகி விடுவாய். ஆகவே அப்படி நீ இருக்காது, என்ன செய், அல்லாஹ்விடத்தில் நீ முறையீடு, பிரார்த்தனை செய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நமக்கு அழகா சொல்லி காட்டுகிறார். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அல் ஃபஸஇல ஸலா, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு பிரச்சனை, திடுக்கமான ஒரு செய்தி ஏற்பட்டுன்னு வைங்களேன், திடீர்னு ஒரு மழை, பயங்கரமாக மழை பெஞ்சாலோ அல்லது காற்றடிச்சாலோ அல்லது கேட்கக்கூடாத சத்தத்தை கேட்டாலோ உடனடியாக அவங்க வரக்கூடிய இடம் எதுவாக இருக்கும்? மஸ்ஜிதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலாக இருக்கும். பள்ளிவாசலுக்கு வருகை தருவார்கள், அவனிடத்திலே தொழுது விட்டு முறையிடுவார்கள். இதுதான் அந்த கவலையை போக்குவதற்கு உண்டான நிவாரணம். அல்லாஹ்விடத்தில் கேட்டவுடனே நமக்கு நிம்மதி வரும் பாருங்க, எல்லாம் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டேன், அவன் என்னை பார்த்துக்குவான் அப்படிங்கிற நீ அந்த நிம்மதி நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். என்ன சோதனை வந்தாலும் அந்த சோதனைக்கு துவா நீங்க கேட்டுன்னு வைங்களேன், அல்லாட்ட கேட்டப்பா நீ அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படிங்கிற நிம்மதி எங்கே நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் தொழுகையில் என்ன எல்லாம் இருக்கு பாருங்க. ஜாமியத்துல் அதுக்காரி ஓ தஅவாத்தி ஓ ஷாமிலித்துல் அஃபால், தொழுகையில திக்ர் இருக்குது, குர்ஆன் ஓதுறோம், அல்லாஹ் புகழ்றோம், நாம துவா செய்றோம், இத்தனை அம்சங்கள் எதில் அடங்கி இருக்குது? தொழுகையிலே அடங்கி இருக்குது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்களுக்கு என்ன துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்திலே தொழுது நீங்கள் துஆ செய்யுங்கள், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆகவே அல்லாஹ்வுடைய அன்பான நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றி சோதனைகளின் போது துன்பங்களின் போது பொறுமை காத்து அந்த பொறுமைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி வருவான். பாரக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.